بسم الله الرحمن الرحيم.
இந்த கால சூழ்நிலையில் நீங்கள் யார் போய் மனசு விட்டு பேசினாலும் அவங்கள்ட்ட போய் கேளுங்களேன், இங்க எப்படிங்க இருக்கிறீங்க என்பதாக கேட்டால் யாருமே நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லவே மாட்டாங்க. யாருமே வந்து தன்னை வந்து நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன், நான் திருப்தியாக இருக்கிறேன் என்று நீங்க மனசு விட்டு பேசி பாருங்க, யாருமே இந்த வார்த்தை பயன்படுத்தவே மாட்டாங்க. அல்லாஹ் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். எதற்கு பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க என்பதாக சொன்னா எல்லாமே இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு உணவு இருக்குது, உடுத்துவதற்கு துணிகள் எல்லாம் கொடுத்துருக்கிறான், இருக்கிறதுக்கு வீடு இருக்கிறது, போ போக்குவரத்துக்கு வாகனம் எல்லாம் கொடுத்துருக்கு, எல்லாமே இருக்கும். ஆனால் நீங்கள் போய் தெளிவாக உட்காந்து கேட்கும் பொழுது நான் நிம்மதியாக இல்லை, நான் சந்தோஷமாக இல்லை, நான் திருப்தியாக இல்லை என்பதாக தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் எல்லாமே அப்படிதான் சொல்லுவாங்க. இது காரணம் என்னவென்று தெரியுமா? இது காரணம் என்ன என்பதாக சொன்னால் ஆடம்பரங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தது. சரி, இந்த ஆடம்பரம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் வந்துச்சு என்பதாக நான் பார்த்தோம்னு சொன்னால், இந்த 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 காலத்தில் இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியாக்கள் தான் காரணம். சோசியல் மீடியாக்கள் தான் இதுக்கு முழுவதுமான நூற்றுக்கு நூறு காரணமே இந்த சோசியல் மீடியாக்கள் தான். மக்கள் எல்லாமே இருக்கும் பொழுது அவன் சோசியல் மீடியா எடுத்து பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரும் விளாக்ஸ் போடுறாங்க இல்லையா, என்னுடைய வீடியோ இவ்வளோ பெருசாக இருக்குது, இப்போதான் நான் கார் வாங்கினேன், இது என்னுடைய இரண்டாவது காரு, நாங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறோம், எங்கள் வீட்டில் நாங்கள் ட்ரிப்புக்கு போனோம் என்பதாக அடுத்தவர்களுடைய விஷயங்களை நாம் பார்த்து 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 என்னிடத்தில் அது இல்லையே, என்னிடத்தில் இது இல்லையே, என்னிடத்தில் இரண்டாவது கார் இல்லையே, என்னிடத்தில் மூணாவது கார் இல்லையே, என்னிடத்தில் பெரிய பைக் இல்லையே, என்னிடத்தில் மூணாவது பிளாட் இல்லையே என்பதாக அடுத்தவருடைய விஷயங்களை பார்த்து பார்த்து தன்னை நாம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறோம். இல்லை, என்னிடத்தில் எதுவுமே இல்லை போல, நான் ஏன் நான் சிற நான் சிறந்தவனாக இல்லை போல, நான் வெற்றிக்குரிய ஆளாக இல்லை போல, என்னிடத்துல இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய விஷயங்கள் சரியான விஷயங்கள் என்று இல்லை என்பதாக நம்மை தாழ்த்தி கொண்டே தான் இருக்கிறோம். இது காரணமே இந்த சோசியல் மீடியாக்கள் தான். நாம் எப்போ அல்லாஹ்க்கு நன்றி செலுத்த ஆரம்பிப்போம் அன்னிலிருந்து தான் நம்ம முழுமையான வெற்றி. குர்ஆன் சொல்லுகிறது, ல இன் ஷக்கரத்தும் ல அஸீதன்னகும் வ ல இன் கஃபர்தும் இன்ன அஸாபி லஷதீத். அல்லாஹ் சொல்லுகிறான், நான் கொடுத்த நிஅமத்துகளின் மீது நீங்கள் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தினீங்க என்பதாக சொன்னான். நன்றி செலுத்தினா என்னங்க, அல்லாஹ் எது கொடுத்திருந்தாலும் எனக்கு போதும், யா அல்லாஹ் எனக்கு திருப்தியா இருக்கிறது, யா அல்லாஹ் எனக்கு பரக்கத்தா இருக்கிறது, நீ கொடுத்திருக்கிற எத்தனையோ பேருக்கு இது கூட இல்லாமல் இருக்கிறாங்க என்பதாக அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும் என்பதாக சொன்னான். குர்ஆன் சொல்லுகிறது, குர்ஆனுடைய வாக்கு தவறாகாது. ல அஸீதன்னகும் ல அஸீதன்னகும், நாம் கொடுத்த இந்த நிஅமத்துகளை இரட்டிப்பாக அதிகப்படுத்தி கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். நாம் என்ன செய்கிறோம்? எது இருந்தாலும் இல்லை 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 என்பதான் புலம்பிட்டு தான் இருக்கிறோம். நாள் ஃபுல்லாக புலம்புறது தான். இன்ஸ்டாகிராமில் பார்க்கறது, அவனுடைய வீடை பார்க்கறது, அடுத்தவன் காரை பார்க்கறது, அடுத்தவனுடைய வாழ்க்கையை பார்க்கறது, அடுத்தவனுடைய வாழ்க்கையை நெறிமுறைகள் பார்க்கறது, பார்த்துட்டு என்னிடத்தில் இது இல்லை, என்னிடத்தில் இது இல்லை என்பதாக நாம் புலம்பிக் கொண்டே தான் இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நிச்சயமாக நன்றி செலுத்தக்கூடிய நன்றி செலுத்தக்கூடிய தன்மைகள் தனக்குள்ளே கொண்டு வாங்க. அதற்கு பிறகு வாழ்க்கையில் நிம்மதி நீங்கள் பார்ப்பீங்க. உலகத்தில் காசு வர்றது பெருசு இல்லை, உலகத்தில் செல்வம் வர்றது பெருசு இல்லை, உலகத்தில் சொத்து வர்றது பெருசு இல்லை, ஆனால் நிம்மதி வர்றது தான் பெருசு. அந்த நிம்மதி அல்லாஹ் ஈமானில், அல்லாஹ் தீனில், அல்லாஹ் திக்ரில், அல்லாஹ் தொழுகையில், அல்லாஹ் தானம் தர்மங்கள் செய்வதில் அல்லாஹ் நிம்மதி வைத்திருக்கிறான் என்ற விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அவன் கொடுத்த எல்லா நிஅமத்துகளின் மீது அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியல்வான்.